மீன்பிடி படகுகள் விபத்துக்குள்ளான சம்பவம், சடலமாக மீட்கப்பட்ட மீனவர்கள். பேருந்து சாரதிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் நியமனம். இலங்கையில் காணாமல் போனவர்களுக்கான நீதிக்கு சர்வதேச சுயாதீன விசாரணை அவசியம். தேவந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட மீன்பிடி படகு விபத்துக்குள்ளான போது காணாமற் போன நான்கு மீனவர்களில் இருவரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையினரால் அந்த மீனவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்ற இரண்டு மீன்பிடி படகுகள் இருவரு பகுதிகளில் விபத்துக்குள்ளானதில் ஆறு மீனவர்கள் காணாமற் போயிருந்தனர். தேவந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட படகொன்றும் களுத்துறை பகுதியிலிருந்து புறப்பட்ட மீன்பிடி படகொன்றுமே விபத்துக்குள்ளானது. தேவந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று மாலை புறப்பட்ட படகில் ஐந்து மீனவர்கள் இருந்துள்ளனர். விபத்தில் சிக்கிய மீனவர்களில் ஒருவர் மாத்திரம் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் ஏனைய நான்கு மீனவர்கள் காணாமற் போயிருந்தனர். இந்த நிலையில் தற்போது இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த படகு வணிக கப்பல் ஒன்றின் மோதியதால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை களுத்துறையில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்ற மீன்பிடி படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு மீனவர்கள் காணாமற் போயினர். இந்த நிலையில் காலி மற்றும் களுத்துறை கடற்கரைகளில் இரண்டு விபத்து சம்பவங்களில் காணாமற் போன மீனவர்களை தேடும் பணிகளை கடற்படை தொடர்ந்து முன்னெடுத்துள்ளது. இதேவேளை மீனவர்களை தேடுவதற்காக இலங்கை விமானப்படை பெல் நானூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டர் மற்றும் ஒயிட் டுவெல் விமானத்தை ஈடுபடுத்தியுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் உத்தரவுக்கு அமைய விசேட தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜூலை முதலாம் திகதி முதல் பேருந்து சாரதிகளின் பாதுகாப்பு கருதி சீட் பெல்ட்களை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சீட் பெல்ட்களை அணியாத சாரதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதன் தலைவர் பி ஏ சந்திரபால தெரிவித்தார். மோட்டார் வாகன சட்டத்தின் விதிகளின்படி வாகன சாரதிகள் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்ற சட்டம் இரண்டாயிரத்து பதினொன்று அக்டோபர் ஒன்று முதல் அமலில் உள்ளது. இந்த சட்டம் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டிருந்தாலும் பல சாரதிகள் சீட் பெல்ட் அணியாமையால் விபத்துகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு ஜூலை முதலாம் தேதி முதல் இந்த சட்டத்தை கட்டாயமாக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகரன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்துக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் இலங்கையில் காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகிறது என தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கொடுமைகள் செம்மணியில் உள்ள புதைகுழிகள் வேதனையுடன் நினைவூட்டுகின்றன. நாம் உண்மையிலிருந்து விலகிச் செல்ல முடியாது. காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றது என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தனது சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக டெஸ்ட் சாம்பியன் தொடருடன் இணைந்ததாக இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையே கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி இன்னிங்ஸ் மற்றும் எழுபத்தி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. அதன்படி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று பதினைந்து ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் இன்றைய நான்காவது நாளில் ஆட்டத்தை ஆரம்பித்த பங்களாதேஷ் அணி நூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பங்களாதேஷ் அணி சார்பாக முஸ்பிகுர் ரஹீம் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சில் பிரபாத் ஜெயசூர்யா ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பங்களாதேஷ் அணி அதன் முதலாவது இன்னிங்ஸுக்காக இருநூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதோடு இலங்கை அணி அதன் முதலாவது இன்னிங்ஸில் நானூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இந்த வெற்றியினூடாக இலங்கை அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் பதினாறு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி சமநிலையில் நிறைவடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது.